வணக்கம் மக்களை, சட்டமன்றம் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். திமுக பிளஸ் தவெக பிளஸ் டிடிவியா என மூன்று பக்கமே காய் நகர்த்தி வரும் ஓபிஎஸ் போடும் பக்கா பிளானா, மாறும் அரசியல் களம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் அதாவது ஆளும் திமுக அரசு மீண்டும் ஆட்சி பிடிக்கும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவரோட தமிழகத்தில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததான் அண்மையில் பாமக மற்றும் அமமுக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடியார். இந்த வகையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. இந்த வகையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுக இணைய வேண்டாம், அதற்கான வேலைகளை பாஜக டெல்லி தலைமை அதற்காக வலியுறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்பு குறைவாக இருப்பதை பேசப்படுகிறதா. ஏனென்றால் எடப்பாடி அவர்கள் அதற்கு கண்டிப்பாக சம்மதம் தெரிவிக்காத சூழல்தான் தமிழக அரசியலிலே பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தனது ஆதரவாளர்களை மாற்றும் கட்சிகளுக்கு சென்றுவிட்ட நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் கண்டிப்பாக தற்போது தனது அரசியல் இருப்பதை தக்க வைத்துக் கொள்ள அவர்களுக்கு மூன்று வெவ்வேறு திசைகளில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறதா. அதாவது ஓ பன்னீர்செல்வத்துக்கு இப்பொழுது சூழல் இருக்கக்கூடிய மூன்று ஆப்ஷன்கள் என்னவென்றால் அவர் திமுக அல்லது அதிமுக அல்லது தவெக என மூன்று கட்சிகளோடு தான் கண்டிப்பாக அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் அதாவது திமுக தரப்பிடம் தான் பரிந்துரைக்கும் ஐந்து முக்கிய ஆதரவாளர்களுக்கு மட்டும் சீட் வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை ஒன்று விடுத்துள்ளதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் மறுபுறமோ விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தனக்கு கட்சி பதவியும் தாண்டி ஒரு கௌரவமான இடமும் முக்கியத்துவம் வேண்டும் என்று பேச்சு நடத்தி வருகிறாராம். இது மட்டுமின்றி பாஜக தலைமை என்டிஏ கூட்டணியில் இருக்கும் டிடிவி தினகரன் அவர்கள் தனது தரப்பு வேட்பாளர்கள் மூன்று பேருக்கு மட்டும் வாய்ப்பு அளித்தால் தாங்கள் அமமுகவின் அதாவது குக்கர் சின்னத்திலே போட்டியிட தயார் என்று தூது அனுப்பதாக தெரிகிறதா. இதனடுத்துதான் ஓபிஎஸ்ஸின் இந்த மல்டி ரூட் அரசியல் வியூகம் என்பது தமிழக அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு இது ஒரு மிக நெருக்கடியான தேர்தலாக இருக்கும் சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் அதாவது ஆதரவாளர்கள்லாம் வலதுகரம் இடதுகரம் கைகளெல்லாம் கண்டிப்பாக மாற்றுக் கட்சியில் சேர்வது என்பது அரசியல் வட்டாரத்திலே புதிய பரபரப்பை கிளப்பிக்கிறதா. இந்த வகையில் தான் ஓபிஎஸ்ஸின் நகர்வு என்னவாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறதா. அவர் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில் தான் கண்டிப்பாக அவர் திமுக பக்கம் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் கேட்கும் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக திமுக மட்டுமே தர தயாராக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்து கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.